நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது 2025ஆம் ஆண்டு ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாத பலன்கள் என்றாலே கோச்சார கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார்களோ அந்த ராசியின் அடிப்படையில் உங்களுடைய ராசிக்கான பொது பலன் தான் இப்போ பார்க்க போகிற இந்த மாத பலன். அதாவது மாதம் அப்படின்னாலே இந்த மாத கோள்களாக கருதப்படுகின்ற சூரிய பகவானை தான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார்களோ அதன் அடிப்படையில் உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட அந்த மாதத்தில் நடக்கின்ற விஷயங்களை நம்ம கணக்கிடுறோம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் கிரகங்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். பொதுவாகவே ஒரு வீடியோ போடுறோம்னா உங்களுக்கு உங்களுடைய ராசியில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி ஃபில்டர் பண்ணி கோச்சார கிரகங்களை வச்சு நம்ம உங்களுக்கு பலன் கொடுக்குறோம். ஸோ இதை நீங்கள் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை கட்டாயமாக பதிவிடுங்க. ஸோ அதே போல் வந்து ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலில் நிறையா போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு தயவு செய்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு உடனே லிங்க் உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் வீடியோ பார்க்கலாம். ஓகேவா? மேலான ஆதரவு கொடுத்துக்கிருக்கீங்க, இன்னும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணுங்கிறக்காண்டி தான் ஸோ என்னுடைய வேண்டுகோளை வச்சுருக்கேன். இப்போ நம்மளுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி நேயர்களுக்கான 2025ஆம் ஆண்டு ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். சிம்ம ராசி எங்கும் எப்பொழுதும் தன்னுடைய மனதில் பட்ட விஷயங்களை வெளிப்படையாக பேசக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். ஆனால் 2.5 வருஷமாக மனசுட்டு பேசுனது தான் குத்தமா அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே குழம்பிக்கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. சிறந்த பண்பாளர், சிறந்த பொறுப்பாளர். உங்கள்கிட்ட ஒரு பொறுப்பை படைச்சோம்னா அப்படியே கம்பீரமாக செஞ்சு முடிப்பீங்க. இப்போ இந்த 2.5 வருஷத்தில் நீங்கள் பட்ட போராட்டம், நீங்கள் பட்ட கஷ்டம், உங்கள் கூட இருந்த சுயநலவாதிகளுடைய சூழ்ச்சி, இதனால் நீங்கள் அடைஞ்ச துன்பங்கள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதியாக இருந்தாலும் அவரே 6ஆம் இடத்த அதிபதி. அவர் 2.5 வருஷமாக உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்திட்டார். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இப்போ 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. நிறைய பிரச்சனை கண்டிப்பாக கிடையாது என்பது கோச்சார கிரகங்களில் சொல்லக்கூடிய முதன்மையான விஷயம்.
கண்ணாடி போல தான் நீங்கள். உங்கள்கிட்ட அன்பை காட்டினா அன்பை காட்டுவீங்க, கோவத்தை காட்டினா கோவத்தை காட்டுவீங்க. இதுதான் உங்களுடைய இயல்பான தன்மை. அன்புன்னு ஒன்று ஒருத்தவங்க உறுதியாக உயிருக்கு உயிராக உன் மேலே அன்பு வச்சுருக்கேன், உன்னை தான் நம்பியிருக்கேன்னு ஒரு வார்த்தை மட்டும் உங்களை சொல்லிடக்கூடாது. அப்படியே டோட்டல் வாஷ் அவுட். அப்படியே உங்களுடைய கம்பீரம், உங்களுடைய கௌரவம் எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துட்டு அவங்களுக்காகவே எல்லாத்தையும் தியாகம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஐயா, நீங்கள் அவங்க பொய்யே சொல்கிறாங்கன்னு நீங்கள் புரிஞ்சு உங்கள் புத்திக்கு முழுமையாக புரிஞ்சு உங்கள் மனசுக்கு வரவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை டோட்டலாக லாக் பண்ணிடுவாங்க. டோட்டலாக உங்களுடைய பொருளாதாரத்தையும் சரி, உங்களுடைய வீரம் விவேகம் எல்லாத்தையுமே லாக் பண்ணி உங்களை ஒரு இக்கட்டான ஒரு கட்டத்தில் வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த அன்பு போல் நடித்த ஒரு போலியான நபர்கள். இதுதான் சிம்ம ராசிக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அப்போ சிம்மராசி அன்பர்கள் பொதுவாகவே நட்பு, உறவு, காதல் எதுவாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா, ஒருத்தவங்க வெளிப்படுத்துகிறாங்கன்னா அவங்களுடைய ப்ளஸ் மைனஸை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ட்ரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா என்ட்ரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போராடுறதை விட நிதானமாக யோசித்து என்ட்ரி பண்ணுவது மூலமாக உங்களுக்கு மாற்றம் உண்டு என்பது பொதுவான பலன்களை சொல்லக்கூடிய விஷயம். சிம்ம ராசிக்கு செவ்வாய் கேது அமர்ந்திருக்கிறார்கள். சிம்ம ராசியில் செவ்வாய் கேது அமர்ந்திருக்காங்க. சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியன் கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரையும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல குருவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். குருவும் சூரியனும் அமர்வது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்துக்குரிய விஷயம். செவ்வாய் கேது இங்கே ஒரு பக்கம் லாக் பண்ணாலுமே உங்களுடைய ராசியின் அதிபதி 11 அமர்ந்திருக்கனால இந்த 17ஆம் தேதி வரையும் சிம்ம ராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் ஒரு நல்ல விதமான விஷயங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் கிரகங்கள் கொடுக்குது. நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுங்க. மொதல் விஷயம், ராசியில் செவ்வாயும் கேது அமர்ந்திருக்கிறாரு, ராசிக்கு 12ஆம் இடத்துல புதன் அமர்ந்திருக்கிறார். அப்போ பிறர் பின்னாடி இருந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதாவது உங்கள்கிட்ட டைரெக்டாக எதிர்த்துன்னு பேச முடியாத தன்மை கொண்டவங்க பின்னாடி இருந்து புறம் பேசுகிறாங்க அப்படின்னா தயவு செய்து உங்கள் காதில் வாங்கவே வாங்காதீங்க. அவன் என்னன்னாலும் சொல்லிட்டு போட்டோம், அவங்க எப்படினாலும் பேசிட்டு போகட்டும், நீங்கள் நீங்களாக இருங்க. ஐயோ அவங்க அப்படி சொல்கிறாங்களே, ஐயோ இவங்க இப்படி பேசுகிறாங்களே, தயவு செய்து ஏற்றுக்கிறாதீங்க. ஏற்றுக்கிட்டு வாழ்ந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தோத்தது போதும். நீங்கள் நீங்களாக இருந்து உங்களுடைய தனித்திறமையை, உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையை நீங்கள் கரெக்டாக செயல்படுத்துனீங்கன்னா உறுதியாக நல்ல மாற்றம் உண்டு.
உங்களுடைய சாதுரியமான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சாதனை அடையக்கூடிய அளவுக்கு செயல்படுத்தும். உங்களுடைய பதற்றப்படக்கூடிய விஷயங்கள் உங்களை இன்னும் பதற்றப்படுத்தக்கூடிய அளவுக்கு செயல்படுத்தும் என்பது கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற விஷயம். அப்போ ஒரு விஷயத்தை நிதானமாக யோசித்து உங்களுடைய மூளை, உங்களுடைய மனம் என்ன சொல்கிறதோ அதை அப்படியே செய்யுங்க. யார்கிட்டையும் எதுவும் கேட்காதீங்க. இந்த மாதம் சிம்ம ராசிக்காரங்க யார்கிட்டையும் கேட்டு செயல்பட வேண்டிய காரணம் கிடையாது. உங்கள் மனசு என்ன சொல்லுதோ, உங்கள் மனம் என்ன வெளிப்படுத்துகிறதோ அதை அப்படியே செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பம் ஒற்றுமையாவதற்கான வாய்ப்பு உண்டு. பிரிஞ்ச குடும்பம் கூட ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. இல்லை பிரிச்சே ஆகணும்னு ஒரு சில பேர் சூழ்ச்சி ஏற்படுத்தினா கூட அது முறியடிப்பதற்கான ஒரு செயல்பாடுகள் கிரக நிலையில் ஏற்படுது என்பதை உறுதியாக பார்க்குறோம். ஸோ நினைத்த விஷயங்களை உடனே முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமை வளரப்போகுது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் கிட்டத்தட்ட அந்த மாதம் இறுதி எண்டு வரையுமே என்ன பண்ணுறாரு, அவர் இந்த மாதம் இறுதியில் தான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. அதுக்கு முன்னாடி 10ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அப்போ இவன் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணின் மூலமாக மாற்றம் உண்டு. அந்த பெண்ணின் மூலமாக மாற்றம் உண்டுன்னு சொன்னோடனே பெண் யார் பெண் யாருன்னு கேட்பீங்க. அது உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரியாகவும் இருக்கலாம். அதே போல் நீங்கள் அன்பாக நேசிக்கின்ற உங்களுடைய காதலியாக இருக்கலாம். அல்லது உங்களுடன் பயணிக்கின்ற உங்களுடைய மேல் அதிகாரியாக இருக்கலாம். நான் விளக்கம் சொல்லிடுறேன், நீங்கள் கேட்பீங்க. நான் பெண்ணின் மூலமாக மாற்றம் உண்டு நான் சொல்லியிருக்கேன். நம்ம யூடியூப் சேனல் நண்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஹெட்டிங் வச்சுருவாங்க, சிம்ம ராசிக்கு பெண்கள் மூலமாக மாற்றம் உண்டுன்னு சொன்னாங்க. அப்போ வயதுக்கேற்ற விஷயத்தை நீங்கள் யோசிக்கணும். ஓகேவா? உங்களுடைய வயது என்ன? ஸோ அந்த வயதுக்கேற்ற உறவுகளில் பெண்கள் உங்களுக்கு எந்த வகையில் உதவி செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்காங்கங்கிறத யோசித்து முடிவெடுங்க. ஓகே, ஸோ உங்கள் கூட வேலை பார்க்குற சக தோழிகளாக கூட இருக்கலாம். அவங்க மூலமாக ஏதாவது ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் ஏற்படும், ஒரு மாற்றம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு என்பது கிரக ரீதியான உண்மை என்பது பார்க்குறோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களுடைய செயல்பாடுகளில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துங்க. அதே போல் சிம்ம ராசியில் யாராவது தொழில் செஞ்சுக்கிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையாட்கள் உங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல் பண்ணுறாங்க, இல்லை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள மட்டும் யார் டிஸ்டர்ப் பண்ணுறாங்களோ அவங்கள கூட்டு போய் தனியாக உட்கார வச்சு பொறுமையாக நிதானமாக பேசுங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள கருத்து வேறுபாடு விலகும். அவங்க உண்மையான விசுவாசியாக உங்கள்கிட்ட வேலை வைப்பாங்க. அதை அவங்கள வந்து நீங்கள் பொதுப்படையாக எல்லாருக்கும் முன்னாடி சத்தம் போட்டிங்கன்னா அவங்க தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியாளராக உருவாகி உங்களை கஷ்டப்படுத்திடுவாங்க. ஸோ கவனமாக இருந்தீங்கன்னா வெற்றி உண்டு. சிம்மராசி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஒரு அற்புத மாதமாகும். உங்களுடைய நினைக்கிற விஷயங்களை நினைச்ச மாதிரி நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அரசாங்க சம்பந்தப்பட்ட பணிகள் மூலமாக மாற்றத்தை அடையக்கூடிய மாதம். குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான செயல்பாடுகள் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. இந்த மாதம் திருமண விஷயங்களுக்கான முயற்சிகள் எடுக்கலாம். ஆனால் திருமணம் என்பது இன்னும் 2 மாதத்துக்கு பிறகு தான் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது என்பதை பார்க்குறோம். சிம்ம ராசிக்காரங்க மற்றவர்கள் பேச்சை கேட்காமல் உங்களுடைய மனம் கேட்கிற மனம் சொல்கிற விஷயத்தை செயல்படுத்தும் போது மாற்றம் உண்டு, எழுச்சி உண்டு, வாழ்க்கையில் மிக மகிழ்ச்சி உண்டு. வாழ்க வளமுடன். நேயர்களே, தற்போது நீங்கள் பார்த்த விஷயங்கள் உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களே. இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் 20% உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ஸோ இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம். வீடு கட்டுறதுலேருந்து, கல்யாணம் முடிக்கிறதுலேருந்து, கடன் பிரச்சனையிலேருந்து, உடல் ஆரோக்கியத்திலேருந்து, ஸோ எக்ஸட்ரா எக்ஸட்ரா, இந்த மனிதனுடைய கேள்விகளுக்கு அளவே கிடையாது. அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம். ஸோ இந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க முடியுமானா 100% கிடையாது. ஏன்னா இது பொது பலன். இப்போ ஒரு ராசி எடுத்துக்கிட்டோம்னா அந்த ராசியில் 1 கோடி பேர் இருக்காங்கன்னா 1 கோடி பேருக்குமே இது பெரிய விஷயமாகுமானா கிடையாது. ஓகேவா? ஸோ அப்போ உங்களுடைய சுய ஜாதகம், உங்களுடைய லக்னம், உங்களுடைய கிரக அமைப்பு ரீதியாக உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ராசியின் அடிப்படையில், அதே போல் உங்களுடைய தசா புத்தி அடிப்படையில் இப்போ உங்களுக்கு என்ன தசா நடக்குது, என்ன புத்தி நடக்குது, ஸோ கடந்த காலங்களில் உங்களுக்கு என்னென்ன நடந்திருக்கும், எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத மிக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மேக்ஸிமம் வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. அதில் எஸ்எம்எஸ் போடும்போது தாங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, அதே போல் எந்த நாட்டிலேருந்து ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறத தயவுசெய்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வெளிநாட்டிலேருந்துலாம் நிறைய கால்ஸ் வருது, எல்லா ஊர்லேருந்துமே, எல்லா கண்ட்ரிலேருந்தும் வருது. கனடாலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, மலேசியாலேருந்து, ஸோ ஆஸ்திரேலியாவில் கூட நமக்கு நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ டைம் வேரியேஷன் ஆகும். இந்தியாவுக்கும் அந்த நாடுகளுக்கும் உள்ள நம்ம மற்ற நாடுகளுக்குள்ள டைம் வேரியேஷன் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறீங்களோ அதுக்கு தக்கன உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். ஸோ அதனால் தயவுசெய்து மேக்ஸிமம் கால் பண்ணி எடுக்கலைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்லேயே எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான கால நேரத்தை அப்பாயின்மெண்ட் டைம் குறித்து உங்களுக்கு ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். மேலும் உங்களுடைய மேலான ஆதரவை கொடுத்த எங்களுடைய ரசிக பெருமக்களுக்கும் அன்பு நேயர்கள் உங்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.